ஓம் சக்தி பராசக்தி. என் அன்பு தங்கமே, நீ யாரிடம் பேச வேண்டும், யாரை பார்க்க வேண்டும் என்று மனதார நினைத்து கொண்டு இருக்கின்றாயோ அவரே உன்னிடம் மனம் விட்டு பேசப் போகின்றார். நான் அவரை உன்னிடம் பேச வைக்கத்தான் போகின்றேன். உன்னிடம் மனம் விட்டு அவர் பேசப் போகின்றார். நீ உன் மனதில் உள்ளதை தெளிவாக அவரிடம் கூறி விடு தங்கமே. உன் மனதில் சரி என்று எது படுகின்றதோ அதை முதலில் தயங்காமல் நீ சொல். அப்பொழுதுதான் எந்த ஒரு முடிவையும் அவர் எடுக்க முடியும். அதே போல அவரும் அப்படித்தான். அவர் மனதில் உள்ளதை சொல்லிவிட்டால் தானே உனக்கும் ஒரு நல்ல முடிவு தோன்றும். நீங்கள் இருவரும் நல்ல முடிவை எடுத்துவிட்டு நன்றாக இந்த வாழ்க்கையை வாழத்தான் போகிறீர்கள். உன்னை தேடி அவர் வந்து பேசத்தான் போகின்றார். என் பரிபூரண அருளும் அன்பும் ஆசையும் பெற்ற என் செல்ல பிள்ளை நீ அல்லவா? இனி உன் வீட்டில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் குடிபுகும் நேரம் இது. நீ மட்டுமல்லாமல் உன் வீட்டில் உள்ள அனைவருக்கும் அந்த உறவை இணைக்கும் வண்ணம் நான் செய்யத்தான் போகின்றேன். உன்னுடைய வீட்டில் என்னுடைய ஆசீர்வாதத்தால் சுப காரியங்கள் ஒவ்வொன்றாக நடக்கப் போகின்றது. இதுவரை நடந்ததை எண்ணி கலங்காதே. இனி நடக்கப் போவதை பார்த்து நீ வியக்கப் போகின்றாய். இருந்து உனக்கான நேரமும் காலமும் தொடங்கிவிட்டது. உடல், பண, மன ரீதியான அனைத்து கஷ்டங்களும் இன்றிலிருந்து உனக்கு நீங்க போகின்றது. நீங்கள் இருவரும் சேரும் நாள் அந்த வானத்தின் மின்மினி போல வெளிச்சம் போல் உங்கள் வாழ்க்கையும் ஜொலிக்கப் போகின்றது. சூரியனின் இருள்பட்டு அகன்றம் எப்படி ஜொலிக்குமோ அதே போல்தான் உங்கள் இருவருடைய வாழ்க்கையும் மின்னப் போகின்றது. அப்பேற்பட்ட வாழ்க்கையை உனக்கு நான் பரிசாக அளிக்கப் போகின்றேன் தங்கமே. இனி ஒவ்வொன்றாக உனக்கு நடக்கவிருப்பதை பார்த்து அம்மா நீங்கள் சொன்னது போல் எனக்கு செய்து விட்டீர்கள் என்று நீ என்னிடம் நன்றியும் கூறப்போகின்றாய். அந்த நாள் வெகு தொலைவில் இல்லை தங்கமே. நான் இருக்கின்றேன். ஓம் சக்தி பராசக்தி.